இந்திய கிரிக்கெட் அணியின் முன்னாள் கேப்டன் சௌரவ் கங்குலி சென்ற கார் விபத்தில் சிக்கிய நிலையில் அவர் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினார். பர்த்வான் பல்கலைக்கழகத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்காக கங்குலி சென்று கொண்டிருந்தார். துர்காப்பூர் விரைவு சாலையில் கங்குலியின் கார் சென்று கொண்டிருந்த போது தாதுப்பூர் அருகே வேகமாக சென்று கொண்டிருந்த லாரியின் ஓட்டுநர் திடீரென்று பிரேக் பிடித்ததால் இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது. லாரி மீது மோதாமல் இருப்பதற்காக கங்குலியின் கார் ஓட்டுநரும் பிரேக் பிடித்ததில் அவரது காரை தொடர்ந்து வந்த இரு கார்களும் ஒன்றோடு ஒன்று மோதி விபத்தில் சிக்கியதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இந்த விபத்தில் கார்கள் மட்டுமே சேதமடைந்ததாகவும் யாருக்கும் பெரிதளவிலான காயங்கள் ஏற்படவில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. விபத்தில் சிக்கிய கங்குலி 20 நிமிடங்களில் வேறொரு காரில் புறப்பட்டு பர்த்வான் பல்கலைக்கழகத்தில் நடைபெற்ற விழாவில் கலந்து கொண்டு மாணவர்களுடன் உரையாடினார்.